ஹாய், என்ன குளிருங்க! குளிருக்கு இதமாக ஒரு சூடாக ஒரு snacks செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சூப்பராக ஒரு மிக்சர் இன்ஸ்டண்ட்டாக தயார் செஞ்சிடலாம். அடுப்பில் வானிலையில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். யூஸ் பண்ண எண்ணெயை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் அவல் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அவல் பொரிஞ்சதும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அவல்லாம் எடுத்து ஒரு தண்ணி பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை பொரிச்சு எடுத்துக்கலாம். 2 கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் ஆனதும் அது நல்லா பொரிஞ்சு வரும் படப்படன்னு. இந்த மாதிரி மழைக்காலத்தில் குளிரில் சூடாக உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. அவல் கருவேப்பிலை எல்லாம் கொட்டணும் இல்லையா, அதே பாக்ஸில் இதையும் கொட்டிக்கலாம்.
இப்போ பொட்டுக்கடலை 2 கைப்பிடி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பொருட்களுக்கெல்லாம் அளவு ஒன்றும் தேவையில்லைங்க. அவல் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம், அவ்வளோதான். இதோட முந்திரி இருந்து வறுத்து சேர்த்துக்கிட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மிக்சருக்கு தேவையான மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கம்மியாக இருந்தால் கூட போதும். அவ்வளோதாங்க. இந்த கலவையை நல்லா கிளறணும். கடைசியாக பூண்டு ஒரு 8-10 பல் தட்டி வச்சு நல்லா வறுத்து அதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையும் டேஸ்ட்டும்.
சுவையான மிக்சர் தயாராகிடுச்சு. அவ்வளோதான், எடுத்து சாப்பிட வேண்டியது தாங்க. சாப்பிட்லாம் வாங்க. இந்த சிம்பிளான ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.